ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வானம் அப்படியே அசையுது. அசையுதுன்னா எப்படின்னா, அந்த அந்த செக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே சுத்தும் போது ஒரு மாதிரி கீச் கீச்சுன்னு ஒரு சவுண்டு வரும் பாருங்க. கிர் டைட் ஆகும் பொழுது அப்படி சுற்றி இப்படி வரும்போது ஒரு டைட் ஆகும், ஒரு மாதிரி ஒரு சத்தம் வரும். அதெல்லாம் கேள்விப்பட்டது பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல ஒரு மாதிரி கீச்சுன்னு அல்லாஹ் சொல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வானம் அந்த மாதிரி அந்த நெருக்கடியில் அந்த டைட்னஸில் அந்த மாதிரி சவுண்டு வருதுங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், நாலு விரலுக்கு கூட அங்கே இடம் மிச்சம் இல்லை. ஒன்று ஒரு மலக்கு நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பார், அல்லது ருக்குவிலே இருப்பார், அல்லது சுஜூதிலே இருப்பார்னு சொல்லி. புரியுதா? ஏழாவது வானத்தில் பைத்துல் மாமூர் என்று அல்லாஹு தஆலா ஒரு மஸ்ஜித் வச்சிருக்கிறான். ஒரு நாளைக்கு எழுபதனாயிரம் மலக்கு உள்ளார போறார், அவ்வளவுதான். அடுத்து திரும்பி அவர் வர்றதுக்கே சான்ஸ் இருக்காது, அவ்வளவு கியூல நின்றுட்டு இருக்கிறான் அல்லாஹ்வை வணங்குறது. புரியுதா? அது போக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல மலக்குமார்களை சிறப்பித்து சொல்கின்றான். தன்னோடு அவர்களை சேர்த்து அல்லாஹ் சொல்றான். எப்படி உதாரணமா, ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த். அல்லாஹு அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு இறைவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி சொல்கிறான், மலக்குகள் சாட்சி சொல்கிறார்கள். புரியுதா? இப்படி அல்லாஹ் சொல்லி இருக்க மலக்குகள்னு யாரும் கிடையாது. அறிவை தான் அல்லாஹ் மலக்குகள்னு சொல்கிறான், நட்சத்திரத்தை தான் அல்லாஹ் மலக்குகள்னு சொல்கிறான். சொல்லிக்கிட்டு தங்களை முஸ்லீம்கள்னு நம்பிக்கை கொண்டிருந்தா இது எவ்வளோ பெரிய ஏமாற்றம் பாருங்க. புரியுதா இல்லையா? பாருங்க, சூரத்துல் பக்ராவுடைய இருபத்தி எட்டா இருநூத்தி எண்ப எண்பத்தி அஞ்சாவது வசனம், சூரா ஆலு இம்ரானுடைய பதினெட்டாவது வசனம். அதே போல மலக்குகள்ல பல பேர் அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். போ போன பாடங்களில் கூட படித்தோம். சூரா காஃபிருடைய ஏழாவது வசனம், சூரா ஜுமருடைய எழுபத்தி ஐந்தாவது வசனம், சூரத்துல் அம்பியாவுடைய இருபத்தி ஆறாவது வசனம், சூரா ஃபுஸ்ஸிலத்துடைய முப்பத்தி எட்டாவது வசனம், அதே போல சூரா இன்ஃபித்தாருடைய பதினோராவது வசனம், சூரா அபசவுடைய பதினாறாவது வசனம், சூரா அல் முத்தஃபிஃபூன் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனம், சூரா சாஃபாத்துடைய எட்டாவது வசனம். இப்போ இந்த எல்லா வசனங்கள்லையும் நபிமார்களை அல்லாஹு தாலா சாரி மலக்குமார்களை அல்லாஹு தாலா ரொம்ப புகழ்ந்து சிறப்பித்து சொல்லுகின்றான். புரியுதுங்களா? அடுத்ததாக ஒன் நபியின், நபிமார்களை நாம் நம்பிக்கை கொள்கிறோம். புரியுதுங்களா? நமக்கு முன்னாடி பல நபிமார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு பல நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் நம்பிக்கை கொள்கிறோம். வல் குதுபில் முனஸ்ஸலத்தி அல் முர்சலீன், ரசூல்மார்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களை நாம் நம்பிக்கை கொள்கிறோம். இப்போ நாம் அறிஞ்சது நாலு வேதங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன். இது போக இன்னும் நிறைய வேதங்களை அல்லாஹு தஆலா இறக்கி இருக்கிறான். புரியுதா? இதை நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அதில் நம்முடைய எதில் எதனுடைய பெயர்கள் நமக்கு தெரியுமோ அதை பெயர்களோடு நம்பிக்கை கொள்ளணும். எதனுடைய பெயர்கள் நமக்கு தெரியவில்லை என்றாலும் சரி, கண்டிப்பாக அல்லாஹு தஆலா பல வேதங்களை நமக்கு முன்பு இறக்கி இருக்கிறான் என்று நம்பிக்கை கொள்ளணும். இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இன்று சில தாயிகள், அழைப்பாளர்கள் இந்துக்களுடைய வேதங்களை எடுத்துக்கொண்டு அல்லது மற்ற மற்ற ஏதாவது ஒரு சமுதாயத்துடைய வேதத்தை எடுத்துக்கொண்டு அதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்டதாக இருக்கலாம், வேதங்கள் அல்லாஹ் இறக்கியிருக்கான்னு சொல்றானே, அதனால அந்த வேதங்களை படித்து அதை கொண்டு தாவா செய்யலாம் நம்ம அப்படின்னு சில பேர் செய்கிறாங்க. அது தப்பு. புரியுதா இல்லையா? வேதங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று தான் அல்லாஹ் சொல்லியிருக்கானே தவிர நாம் எடுத்து தாவா செய்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டது குர்ஆன் தான். முடிச்சு. நாம் சிந்திக்க வேண்டியது குர்ஆனை தான், நாம் படிக்க வேண்டியது குர்ஆனை தான், பிற மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது குர்ஆனை தான். அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் பொழுது குர்ஆனுடைய வசனங்களை தான் எடுத்து ஓதி காட்டணுமே தவிர, அந்த வேதத்தில் அப்படி இருக்கிறது பாத்தியா, இந்த வேதத்தில் இப்படி இருக்கிறது பாத்தியா, அந்த வேதத்தில் அது இருக்கிறது பாத்தியான்னு சொன்னா அவனிடத்துல இருக்கிறதெல்லாம் புரட்டப்பட்ட வேதம். அவன் அதிலிருந்து எடுத்துட்டு வருவான், இந்த வேதத்தில் இப்படி இருக்கிறது பாத்தியான்னு சொல்லிட்டு அடுத்து முடிஞ்சு போச்சு. அப்ப நீ அதை ஏற்றுக்கொண்டு அப்ப அடுத்து இதையும் ஏற்றுக்கொள்ற மாதிரி ஆயிடும். புரியுதுங்களா? இந்த மாதிரி குழப்பம்லாம் நமக்கு வேண்டியதில்லை. நம்முடைய முன்னோர்கள் சலஃபுகள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தாவா செய்யக்கூடியவங்க யாரும் இப்படி செய்யறது கிடையாது.